இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மாவட்ட ஆட்சியருக்கு ஊசிமணி பாசிமணி அணிவித்து மனு கொடுத்த நரிக்குறவ மக்கள் இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தல். மூன்று கொலை வழக்கில் சிறுவன் உட்பட பத்து பேர் கைது. கத்தி முனையில் கடத்திச் சென்று கொன்றது அம்பலம். தவளக்குப்பம் பள்ளி சிறுமி விவகாரம் சீல் வைக்கப்பட்ட பள்ளியை திறக்க கோரி மாணவர்கள் ஆசிரியர்கள் மறியல். வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றவும் வலியுறுத்தல். புதுச்சேரியில் நரிக்குறவர்கள் இலவச மனைப்பட்டா வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனுக்கு ஊசி பாசி மணிகளை மாலையாக அணிவித்து மனு அளித்தனர். புதுச்சேரி வில்லியனூர் மூர்த்தி நகர், கொம்பாக்கம் மற்றும் திருக்காஞ்சி மெயின் ரோடு ஆகிய பகுதிகளில் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக சாலை ஓரங்களில் தார்பாய் அமைத்து வசித்து வரும் நரிக்குறவர்கள் மற்றும் குரு விகார மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக மனு அளிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அவர்களின் மனுக்கள் மீது அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் தலைமையில் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க நூற்றுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் வந்திருந்தனர். அவர்கள் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை நேரில் சந்தித்து அவர்கள் எடுத்து வந்த ஊசி மானி பாசிமணி மாலைகளை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனுக்கு மாலையாக அணிவித்து ஆரவாரமாக கைத்தட்டி மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். புதுச்சேரியில் மூன்று வாலிபர்களை வெட்டி கொலை செய்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான சத்யா உள்ளிட்ட ஒன்பது பேரை போலீசார் நேற்று சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி ரெயின்போ நகரில் உழவர்கரை வின்சென்ட் வீதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி தெஸ்தான் மகன் ரிஷி மற்றும் அவரது நண்பர் உருளையன்பேட்டை திடீர் நகர் ஸ்ரீதர் மகன் தேவா என்கிற தேவகுமார், மூலக்குளம் ஜே ஜே நகர் மெயின் ரோட்டைச் சேர்ந்த ஆதி என்கிற ஆதித்யா ஆகியோர் கடந்த பதினான்காம் தேதி வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் பிரபல ரவுடியான சத்யா, சஞ்சீவி, சரண், சக்திவேல், விஷ்ணு, சாரதி, வெங்கடேசன், ரவீந்திரகுமார், காமேஷ் மற்றும் பதினேழு வயது சிறுவன் உட்பட பத்து பேரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். கொலை சம்பவம் குறித்து போலீசார் கூறியதாவது: சத்யாவிற்கும் முதலியார்பேட்டையைச் சேர்ந்த ரவுடி விக்கி என்பவருக்கும் முன்விரோதம் இருந்துள்ளது. சத்யாவின் கூட்டாளியான முகிலனை பண்ருட்டியில் விக்கி தரப்பினர் கொலை செய்தனர்.
மேலும் சத்யாவையும் கொலை செய்ய திட்டமிட்டிருந்தனர். இதற்கிடையே சத்யாவுடன் இருந்த ரிஷி விக்கியுடன் போய் சேர்ந்துள்ளார். பின்னர் சத்யா செல்லும் இடங்களில் ரிஷியை பின்தொடர்ந்து சென்றுள்ளனர். இதனால் ரிஷி மீது சத்யாவிற்கு சந்தேகம் ஏற்பட்டது. அப்போது ரிஷியிடம் என்னை இனி பின்தொடர வேண்டாம் என்று சத்யா எச்சரித்துள்ளார். இருப்பினும் ரிஷி பின்தொடர்வதை நிறுத்தவில்லை. இந்நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதி கடற்கரைக்கு சென்றிருந்த சத்யாவை ரிஷி கூட்டாளிகளுடன் பின்தொடர்ந்ததால் இவனை விடக்கூடாது என்று நினைத்து ரிஷி மற்றும் அவரது கூட்டாளிகளை மிரட்டி ரெயின்போ நகர் அழைத்துச் சென்றனர். அங்கு அவர்களை உருட்டுக்கட்டையால் சரமாரியாக தாக்கியதில் படுகாயம் அடைந்து மயங்கி விழுந்தவர்களை கத்தியால் வெட்டி கொலை செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சிறுவன் உள்ளிட்ட பத்து பேரை போலீசார் நேற்று கோர்ட்டில் ஆஜர்படுத்தி ஒன்பது பேரை காலாப்பட்டு மத்திய சிறையிலும் சிறுவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்தனர். வழக்கில் மேலும் மூன்று பேரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் ஆறு வயது பள்ளி சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த விவகாரத்தில் மூடப்பட்ட தனியார் பள்ளியை மீண்டும் திறக்க வேண்டும், இவ்வழக்கை சிபிஐ விசாரணை நடத்த கோரியும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் புதுச்சேரி கடலூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி தானாம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் ஆறு வயது பள்ளி சிறுமியிடம் ஆசிரியர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறியும் சம்பந்தப்பட்ட ஆசிரியரை கைது செய்ய கோரியும் கடந்த வெள்ளிக்கிழமை சிறுமியின் உறவினர்கள் பொதுமக்கள் பள்ளியை சூறையாடி புதுச்சேரி கடலூர் சாலையில் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக மறியலில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து பள்ளிக்கு சீல் வைப்பதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கில் உரிய விசாரணை நடத்தப்படும் எனவும் ஆசிரியர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்ததை அடுத்து பொதுமக்கள் மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். தொடர்ந்து பள்ளி மூடப்பட்டு அங்கு நடைபெற இருந்த செய்முறை தேர்வுகளும் கூட ஒத்திவைக்கப்பட்டன. தொடர்ந்து அப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை நிலவியதால் கடந்த இரண்டு நாட்களாக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை அதே பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பள்ளி சீருடையுடன் இந்த வழக்கை போலீசார் சரியான முறையில் விசாரிக்கவில்லை என்றும் வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரியும் புதுச்சேரி கடலூர் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுடன் அந்த பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது போலீசார் இந்த வழக்கை ஒருதலைபட்சமாக விசாரித்து வருவதாகவும் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் எனவும் பள்ளி மூடப்பட்டுள்ளதால் அங்கு பயிலும் தங்களது கல்வி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் கோஷங்களை எழுப்பியவாறு மாணவர்கள் மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் புதுச்சேரி கடலூர் சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் போராட்டம் காரணமாக மீண்டும் அந்த பகுதியில் பரபரப்பும் பதற்றமும் ஏற்பட்டுள்ளது.
புதுச்சேரி மாநில பாஜக சிறப்பு அழைப்பாளர் முத்தழகன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாநில பாஜக சிறப்பு அழைப்பாளர் முத்தழகன் பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக தனது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து பெற்று ஆசி பெற்றார். தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில செயலாளர் சரவணன் உட்பட முக்கிய பிரமுகர் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பாஜக சிறப்பு அழைப்பாளர் முத்தழகன் தனது இல்லத்தில் கேக் வெட்டி பிறந்தநாள் விழாவினை வெகு விமரிசையாக கொண்டாடினார். இதில் பாஜக பிரமுகர்கள் பாஸ்கரன், மஞ்சினி, ஜெயக்குமார், குமார், விசாலாட்சி, வெங்கடேசன், பலராமன், தமிழ்ச்செல்வன் உட்பட பாஜகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முத்தழகன் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். செல்லிப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ அன்னதான கருப்பசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் செல்லிப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அஷ்டலட்சுமி பெருமாள், ஆஞ்சநேயர், விநாயகர், முருகர், தனலட்சுமி, ஆதிலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, தானியலட்சுமி, ஐஸ்வர்ய லட்சுமி உள்ளிட்ட அஷ்டலட்சுமிகள் மற்றும் ஓம் ஸ்ரீ அன்னதான கருப்பசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனுக்கு ஆலயத்தில் மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னதாக காலை ஏழு முப்பது மணியளவில் மகா கணபதி ஹோமமும் அதனைத் தொடர்ந்து ஓம் ஸ்ரீ அன்னதான கருப்பசுவாமி ஆலயத்தில் அனைத்து சுவாமிகளுக்கும் கலச நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கும்பாபிஷேக விழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக கார்த்திகேயன் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை வசதிகள் மற்றும் அடிப்படை பிரச்சினைகள் குறித்து அரசிடம் கோரிக்கை வைத்து ஒவ்வொன்றாக நிதி பெற்று அதனை நிவர்த்தி செய்து வருகிறார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் மூலம் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கிருஷ்ணாநகர் சந்திப்பிலிருந்து கொக்குபாத் சந்திப்பு வரை கிழக்கு கடற்கரை சாலையின் தெற்கு பகுதி பக்கவாட்டு பகுதிகளில் சிமெண்ட் கான்கிரீட் கொண்டு சமப்படுத்துதல் பணிக்கு தலைமை பொறியாளர் நிதி ஒப்புதலின்படி சட்டமன்ற உறுப்பினர் ரூபாய் எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய நெடுஞ்சாலை கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளநிலை பொறியாளர் மனோகர் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் நூற்றாண்டு பழமை வாய்ந்த திருவக்கரை சந்திர மௌலீஸ்வரர் ஆலய திருக்கோயிலின் குளக்கரை புனரமைக்கும் பணியை காணொலி காட்சி மூலம் துவக்கி வைத்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் பூமி பூஜை செய்து பணியை துவக்கிய வனத்துறை அமைச்சர் பொன்முடி. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே திருவக்கரை பகுதியில் உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு வடிவாம்பிகை உடனுறை சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவிலில் அருகிலுள்ள தீர்த்த குளம் இந்து அறநிலையத்துறை மூலம் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்க உள்ளது. இதனை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் துவக்கி வைத்தார். மேலும் திருவக்கரை பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பூஜையில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி, மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். மேலும் அமைச்சர் பொன்முடி பேசுகையில், திருவக்கரையில் இந்து அறநிலையத்துறை மூலம் ஒன்று புள்ளி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழக அரசின் சார்பில் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். அதன்படி அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்து அறநிலையத்துறை முன்னேற வேண்டும் என்று எண்ணத்தோடுதான் இந்த அறநிலையத்துறையே அரசு துறையாக மாற்றப்பட்டது என்று தெரிவித்தார். கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தொகுதி கண்காணிப்பு பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சங்கத்தின் சட்ட ஆலோசகர் சசிபாலன், சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி, சங்கத்தின் துணைத் தலைவர்கள் வீரமுத்து, தேவநாதன், துணைச் செயலாளர்கள் பாபு, பாட்ஷா தலைமை தாங்கினர். நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் புதுவையில் அனைத்து தொகுதிகளிலும் பொறுப்பாளர்கள் நியமிப்பது என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தொகுதி தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் உப்பளம் தொகுதி ராஜ்போலி, அரியாங்குப்பம் தொகுதி அருள், பாகூர் தொகுதி முருகன், வில்லியனூர் தொகுதி பாலு, உசிரி தொகுதி பார்த்தசாரதி, இந்திரா நகர் தொகுதி மணி ஆகியோர்கள் தொகுதி தலைவர்களாக நியமிக்கப்பட்டனர். இதில் ஓட்டுநருக்கு விபத்து காப்பீடு திட்டம், ஐடி கார்டு வழங்குதல் போன்றவை குறித்து ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் அனைத்து தொகுதி கண்காணிப்பு பொறுப்பாளராக வீரமுத்து, பாபு, தேவநாதன், பாட்ஷா, மணிகண்டன் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தான்குப்பம் கிராமத்தில் மருத்துவ முகாம் உடனடியாக அமைக்க முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு வழங்கினார். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தான்குப்பம் கிராமத்தில் கடந்த சில நாட்களாக பலர் உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்து வருகின்றனர். அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் சளி மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு ஓரிரு நாட்களில் இறந்து வருகின்றனர். இந்த மர்ம காய்ச்சலால் மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். குறிப்பாக இந்த கிராமத்தில் இதுவரை பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்துவிட்டனர். இதற்கான காரணத்தை கண்டறிந்து தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக சிறப்பு மருத்துவ குழுவினரை அனுப்பி மருத்துவ பரிசோதனை முகாமை அவசரமாக நடத்திட தாங்கள் உத்தரவிட வேண்டும் எனவும், மேலும் சித்த மருத்துவம் மூலம் கபசுர குடிநீர் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன் எனவும் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இது குறித்து தாங்கள் விரைவாக உகந்த நடவடிக்கை எடுத்து கிராம மக்கள் நிம்மதியாக வாழ உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு அளித்தார். விழிகள் கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளை மற்றும் நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப்பள்ளி, ஜோதி கண் பரிசோதனை நிலையம், பரமாத்ம வர்ம குருகுலம் மற்றும் Manakula Vinayagar institute of technology N S S தன்னார்வலர்கள் இணைந்து நடத்திய கண் பரிசோதனை பொது மருத்துவ முகாம் மற்றும் சுகாதார ஆரோக்கியத்தின் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நியூ எவர்கிரீன் பள்ளியிலும் பயிலும் மாணவர்களுக்கு நடத்தப்பட்டது. இம்முகாமை பள்ளியின் தாளாளர் ஹபீப் ரஹ்மான் தொடங்கி வைத்தார். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு ஆரோக்கியம் மற்றும் உணவு பழக்கத்தை பற்றி தெரிவித்தார். இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை விழிகள் அறக்கட்டளை நிறுவனர் பிரேம்குமார், செயலாளர் கீர்த்தனா மற்றும் நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சாதிக் அலி, பொறுப்பாசிரியை வினோதினி மற்றும் சக ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியரின் பெற்றோர்கள் அனைவரும் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி மாநில வன்னியர் சங்க மாநில பொதுக்குழு கூட்டம் மாநில வன்னியர் சங்க தலைவர் ஏ ஜி மதியழகன் தலைமையில் வெளியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில வன்னியர் சங்க மாநில பொதுக்குழு கூட்டம் மாநில வன்னியர் சங்க தலைவர் ஏ ஜி மதியழகன் தலைமை ஏற்பாட்டிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதி முன்னிலையிலும் வெளியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஜெயக்குமார், முருகன், நரசிம்மன், வடிவேல், கிருஷ்ணராஜ் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி கும்பகோணத்தில் வன்னியர் சங்கத்தின் சார்பில் சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் தலைமையில் நடைபெற இருக்கின்ற மாநாட்டில் சர்வ சமய தலைவர்களும் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த மாநாட்டில் புதுச்சேரியில் இருந்து வன்னியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் பாமக நிர்வாகிகள் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை பற்றி ஆலோசிக்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக புதுச்சேரி மாநிலத்தில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், நீண்ட காலமாகவே தனி தொகுதிகளாக உள்ள சட்டமன்ற தொகுதிகளை பெரும்பான்மையான பிற்படுத்தப்பட்டோர் சமுதாய பிரதிநிதிகளுக்கு ஒதுக்க வேண்டும், புதுச்சேரியில் புதியதாக ஆறு மதுபான ஆலைகளுக்கு உரிமம் வழங்கப்பட்டதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
புதுச்சேரி அசோக் கராத்தே சங்கத்தின் சார்பில் கலர் பெல்ட் மற்றும் பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி மரக்காணம் சாணக்கியா சிபிஎஸ்இ பள்ளியில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று கலர் பெல்ட் மற்றும் பிளாக் பெல்ட் சான்றிதழை பெற்றனர். புதுச்சேரி அசோக் கராத்தே சங்கத்தின் தலைவர் அசோக் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் தேசிய நடுவரும் பயிற்சியாளருமான நந்தினி செய்திருந்தார். இதில் பிளாக் பெல்ட் வாங்கிய மாணவ மாணவிகள் அனுஸ்ரீ, மோனிஷ்குமார், இசபெல், பிரதீப், மோனிஷா, விஸ்வா, தக்ஷன் ஆகிய மாணவர்கள் சிறப்பான முறையில் பயிற்சி பெற்று பிளாக் பெல்ட் மற்றும் சான்றிதழை வாங்கினர். மற்ற மாணவர்கள் கலர் பெல்ட்டுகளை வாங்கினர். இந்த பயிற்சி முகாமில் சீனியர் பயிற்சியாளராகிய கோபிநாத், சர்வின் கிக் பாக்ஸிங் பயிற்சியாளர் கார்த்திக், ஷர்மிளா ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக டி எம் எஸ் சர்வீஸ் தலைவர் புகழேந்தி தலைமை தாங்கினார் மற்றும் பெற்றோர்கள் உடனிருந்து சிறப்பான முறையில் இந்நிகழ்ச்சியை வழிநடத்தினர். மகாராஷ்டிரா புனேவில் நடைபெற்ற ஜூனியர் நேஷனல் கபடி போட்டியில் கோப்பையை வென்ற சேந்தநத்தம் அணி வீரர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. ஜூனியர் நேஷனல் கபடி போட்டி மகாராஷ்டிரா புனேவில் நடைபெற்றது. போட்டியில் சாம்பியன்ஷிப் கோப்பையை வென்ற புதுச்சேரி ஊசுடு தொகுதி சேந்தநத்தம் கிராமத்தை சேர்ந்த கபடி வீரர்கள் டேவிட், அபி, கலைச்செல்வன், அன்பு, பிரவீன், ஜீவா ஆகியோர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேந்தநத்தம் முகாம் ஒருங்கிணைப்பில் பாராட்டி நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியானது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துரை வெங்கடேசன் மற்றும் சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ்வளவன், தேர்தல் பணிக்குழு மாநில துணைச் செயலாளர் மாசி வாகை அரசு, அமைப்பு சாரா தொழிலாளர் முன்னணியின் மாநில செயலாளர் சிங்க தமிழ்ச்செல்வன், அரசூர் அகர முதல்வன் ரவி, சந்தோஷ், தொண்டமாநத்தம் பெருசக்திவேல், ராமநாதபுரம் தர்ஷனா, துத்திப்பட்டு சைமன், சாந்தமங்கலம் ஏழுமலை, மங்களம் தொகுதி செய்தி தொடர்பாளர் தேவா மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற கபடி வீரர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி பொதுமக்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளராக விஜய் ஜி பி சுரேஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு தமிழக வெற்றிக் கழக விழுப்புரம் கிழக்கு மாவட்ட பொருளாளர் கல்கி பிரவீன் ராஜ் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளராக விஜய் ஜி பி சுரேஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக விழுப்புரம் கிழக்கு மாவட்ட பொருளாளர் கல்கி பிரவீன்ராஜ் அவர்கள் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மேலதாளத்துடன் வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து சித்தாலம்பட்டு திருக்கனூர் பெட்ரோல் பங்க் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களான காமராஜர், தந்தை பெரியார், வேலுநாச்சியார், டாக்டர் அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள் ஆகியோர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வடக்குப்பாளையம் திருமங்கலம் பகுதியில் கட்சிக் கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் மருத்துவர் பிரதீப் ராஜ், கௌஷிக், நீலமேகம், மணிமாறன், சந்திரகுமார், சரண்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மற்றும் மாவட்ட இணைச் செயலாளர் பி ராஜி, செயற்குழு உறுப்பினர் கபாலி, கண்டமங்கலம் ஒன்றிய நிர்வாகிகள், வானூர் ஒன்றிய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். திருபுவனை அடுத்த சன்னியாசிக்குப்பம் இந்திரா நகர் நவசக்தி அங்காள பரமேஸ்வரி கோயிலில் மயான கொள்ளை விழா நடைபெற்றது. திருபுவனை அடுத்த சன்னியாசிக்குப்பம் இந்திரா நகரில் நவசக்தி அங்காள பரமேஸ்வரி கோயில் உள்ளது. இந்த கோயிலில் நான்காம் ஆண்டு மயான கொள்ளை விழா நடைபெற்றது. இதனையொட்டி கடந்த பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மணிக்கு கணபதி ஹோமமும், பனிரெண்டு மணிக்கு காப்பு கட்டுதல், இரவு ஏழு மணிக்கு கரகம் எடுத்து ஜலம் திரட்டி காப்பு கொடி கட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் தினமும் பல்வேறு அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. பதினாறாம் தேதி இரவு வல்லாளக்கண்டன் கோட்டை அழித்தல் நிகழ்ச்சியும் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும் நடந்தது. தொடர்ந்து மயான கொள்ளை திருவிழா மிக விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக் கடனும் செலுத்தினர். இதற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர். புதுச்சேரியில் இர்ஃபான் தோல் மருத்துவமனை சார்பில் நடைபெற்ற இலவச தோல் சிகிச்சை முகாமில் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவச ஆலோசனை மற்றும் இலவச மருந்துகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி வழுதாவூர் சாலை கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ளது இர்ஃபான் தோல் மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் இலவச தோல் சிகிச்சை முகாம் இன்று காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற்றது. மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற இந்த தோல் சிகிச்சை முகாமில் தோல் சம்பந்தமாக நோய்களான சொறி சிரங்கு, போல் தோல் அரிப்பு, அதேபோல் அழகு சம்பந்தமான நோய்கள் என கருதப்படும் முகத்தில் உள்ள தழும்புகள், மங்கு, முகப்பரு, கெமிக்கல் ஃபீல், மறு தலைமுடி சம்பந்தமாக பொடுகு, பேன் தொல்லை, தலைமுடி உதிர்தல், வழுக்கை, பூச்சி வெட்டு, நகம் சம்பந்தமான நோய்களாக நகசொத்தை, நகம் உள்நோக்கி வளர்தல் உள்ளிட்ட அனைத்து நோய்களுக்கான மருத்துவ ஆலோசனை மற்றும் மருந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டது. சிகிச்சை முகாமில் மருத்துவர்கள் இம்ரான் அலி மற்றும் ஜெசிமா ரோஸ் ஆகியோர் கலந்து கொண்டு தோல் சம்பந்தமான நோய்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மாவட்ட ஆட்சியருக்கு ஊசிமணி பாசிமணி அணிவித்து மனு கொடுத்த நரிக்குறவ மக்கள் இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தல். மூன்று கொலை வழக்கில் சிறுவன் உட்பட பத்து பேர் கைது. கத்தி முனையில் கடத்திச் சென்று கொன்றது அம்பலம். தவளக்குப்பம் பள்ளி சிறுமி விவகாரம் சீல் வைக்கப்பட்ட பள்ளியை திறக்க கோரி மாணவர்கள் ஆசிரியர்கள் மறியல். வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றவும் வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.